வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இலவச வேலைவாய்ப்பு ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு எஸ்எஸ்எம் குரூப் ஆஃப் கம்பெனி தான். கிட்டத்தட்ட ஒரு நாலு லொக்கேஷனில் இதற்கான வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்த்துடலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு போத் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் மேல் ஆண்களுக்கு சென்னையில் இருக்கிற வல்லம், அம்பத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த லொக்கேஷனில் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன். ஃபீமேல் கேண்டிடேட்க்கு பூந்தமல்லி லொக்கேஷனில் மட்டும்தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா I T I, diploma and B E complete பண்ணவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும் கம்பெனியில் ட்ரைனிங் கொடுத்து உங்களை எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஒன்லி ஜென்ரல் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா டூ ஹவர் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரம் ரூபாயிலிருந்து அப் டு இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ், குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி சேலரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க கம்பெனிஸ்லேருந்து. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரியுற மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க எடுக்கலைன்னா செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Prabha A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.